Hi friends, good afternoon. இன்றைக்கி நம்ம இந்த துணியில் ஒரு பேண்ட்டு கட் பண்ண போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு துணி எடுத்ததுமே உள்பக்கமாக மடிச்சுக்கணும். உள்பக்கமாக இப்படி மடிக்கணும். இப்படி நாலாக மடித்து ஓப்பன் சைடு ஆப்போசிட்டில், ஃபோல்டிங் சைடு நம்ம பக்கமாக வச்சுக்கணும். இது போட்டு மடிச்சிட்டோமா, அப்புறம் க்ளோஸ் அப்பில் ஃபஸ்ட்டு ஒரு அரை இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டுக்கலாம். அது எதுக்குன்னா இதெல்லாம் இந்த பிசுறு இதெல்லாம் கரெக்ட் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு அரை இன்ச்சில் ஒரு கோடு, அது எதுக்குன்னா நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு, பட்டியும் இந்த பேண்ட்டு பீஸும் ஜாயின் பண்ணுறதுக்கு அரை இன்ச்சு. அதுக்கப்புறம் பேண்ட் ஹைட்டு, ஹைட் எவ்வளோ? இப்போ இந்த கோட்டை விட்டுருங்க. இந்த கோடு இருக்குது பார்த்தீங்களா, செகண்டில் கோடு. இந்த செகண்ட் கோடுலேருந்து ஒரு ஏழு இன்ச்சு மைனஸ் பண்ணி வச்சுக்கணும்.
ഉം. ഓക്കെ, അതെന്തിനാ?
அந்த அந்த ஏழு இன்ச்சு எதுக்குன்னா யோக் பீஸுக்கு.
ഓക്കെ.
ஏழு இன்ச்சு மைனஸ் பண்ணி இவங்களோட பேண்ட் அளவு வந்து நாற்பத்தி ரெண்டு. நாற்பத்தி ரெண்டுக்கு ஒரு மார்க் பண்ணியாச்சா. கீழே மடிச்சு அடிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு, நாற்பத்தி நாலில் ஒரு மார்க்கு.
ஓகே.
ம் இந்த ஏழு இன்ச்சு மைனஸ் பண்ணோம்ல, இப்போ இந்த நம்ம பட்டியாலா பேண்ட்டுங்கும்போது இதில் எதுவுமே வேஸ்ட் பண்ணுறதுக்கு இல்லை, அப்படியே நம்ம வர லூஸ் எடுத்துக்கணும்.
ம். ம் ம். ஓகே.
அதே ஏழு இன்ச்சு வச்சு மைனஸ் பண்ணிவிட்டு பதினஞ்சு இன்ச்சில் மார்க் பண்ணணும்.
பதினஞ்சு.
பதினஞ்சு. அப்போ இது மேலேருந்து பதினஞ்சு இன்ச்சு வரும்.
ம் ம் ம்.
நம்ம சென்ட்ரு அந்த ஷேப்புக்கு ஷேப்புக்கு வேண்டி பதினஞ்சு.
ஓகே ஓகே. ம் ம்.
அப்புறம் இங்கே ரெண்டு கோடு டிராயிங்கில் பாருங்கள். இந்த ரெண்டு கோடு தான் இது கீழே கால் லூஸ்.
ஓகே.
கால் லூஸ் வந்து மேக்ஸிமம் ஒரு பதிமூணு இன்ச்சு, ஸ்டாண்டர்டான அளவு பதிமூணு.
ம்.
ரொம்ப லூஸ் வேணும்னு கேட்டாங்கன்னா பதினாலு வைக்கலாம். சிலர் வந்து இப்போ லூஸ் கம்மியாக தான் போடுறாங்க, பன்னெண்டு வச்சா போதும். அப்படி நம்ம நார்மல்னால் பதிமூணு, பதிமூணுனா அதில் பாதி ஆறரை, ஆறு இன்ச்.
ஓகே.
அப்புறம் ஒரு ஒன்றரை இன்ச்சு ம அடிக்கிறதுக்கு, ஓகேவா?
ஓகே.
அப்புறம் இந்த லைன் நம்ம போட போகிறோம்.
ம்.
இதான் காலோட பாட்டம், இது மேலே டாப்பு.
ஓகே. ம்.
இங்கேருந்து இதை இப்படி கொண்டு வரணும்.
இது வந்து ஸ்டிச்சிங் மார்க்கு,
ம்.
இது வந்து கட்டிங் மார்க். ஓகேவா?
ஓகே.
அப்புறம் இங்கேருந்து கொஞ்சம் நம்ம இந்த இந்த ஷேப் கொடுத்துக்கணும். இது கொஞ்சம் அகலம் கம்மியாக இருக்குது துணி.
ம்.
இப்போ ஃபஸ்ட்டு வெட்டுறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஷேப் வராட்டி இதை இப்படி ஸ்கேல் வச்சு போட்டுட்டு இங்கேருந்து ஒரு கர்வ் கொடுத்தா போதும்.
ம். Okay okay okay.
இதுதான் பேண்ட்டோட மேல் பார்ட்டு.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏதாவது டவுட்னா கேளுங்க. நெக்ஸ்ட் பேண்ட்டு நீங்களே கட் பண்ணணும்.
ஓகே.
இது நம்ம வேஸ்ட்டுக்கு வெட்டிட்டோம், அதுக்கு தான் எக்ஸ்ட்ரா விட்டது. இதில் இருந்தால் நமக்கு கணக்கு.
ஓகே. ம்.
ரொம்ப ஈஸி பேண்ட் வெட்டுறது, ரொம்ப ஈஸி.
ம்.
இப்போ இங்கே மடிச்சு அடிக்கிறதுக்கு இங்கே ஒரு ஜக்கா வெட்டிக்கோங்க, இங்கேயும் ஒன்று வெட்டிக்கோங்க. ஏன்னா இல்லாட்டி நீங்கள் அடித்து வரும்போது இங்கெல்லாம் வந்துடும்.
ம்.
அப்படி வரக்கூடாது.
ஓகே.
ஸ்டிச்சிங் வந்தால் கரெக்டாக இங்கே தான் முடிக்கணும். இங்கே கம்மியாக தான் வரணும். இங்கே ஜாஸ்தி பிடிச்சாலும் பரவாயில்ல.
ம்.
இப்போ வந்து இந்த பார்ட்டு நம்ம வெட்டிட்டோம். இது இதை வந்து வெட்டியாச்சு. நெக்ஸ்ட் இந்த பட்டி பட்டி வந்து இந்த எக்ஸ்ட்ரா துணியில் வெட்டணும். எதாவது டவுட் இருக்கா அதில்?
இல்லை, ஓகே தான்.
அப்புறம் இதில் இப்போ வந்து இவங்களுக்கு வந்து சீட் அளவு வந்து எவ்வளோ? முப்பத்தி ஒம்பது.
Thirty nine. Okay.
முப்பத்தி ஒம்பதில் முப்பத்தி ஒம்பதுனா அதில் நாலில் ஒரு பாகம் ஒம்பதே முக்கால்.
ம்.
பத்தே வச்சுக்கலாம். கால் இன்ச்சில் ஒன்றும் பெரிய இது தெரியாது. பத்து இன்ச்சு வச்சுக்கலாம்.
ஓகே.
பத்து ப்ளஸ் ரெண்டரை.
ரெண்டரை ரெண்டரை எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சிங்க்கு.
ம் எக்ஸ்ட்ரா ரெண்டு ரெண்டரை.
ஓகே.
எங்கே இந்த பட்டிக்கு வந்து
ம். ம்.
பத்து ப்ளஸ் ரெண்டரை பன்னெண்டரை. இந்த ரெண்டரை இன்ச் எதுக்குன்னா நம்ம முன்னாடி மடிச்சு அடிக்கிறதுக்கும் இந்த நாடா போடுறதுக்கு அதுக்கெல்லாம் சே இந்த ரெண்டரை இங்கே வந்து ஏழு இன்ச்சு மைனஸ் பண்ணோம்ல, அது கூட ரெண்டு இன்ச்சு சேர்த்து ஒம்பது இன்ச்சு இப்படி வைக்கணும்.
ம். ஆமாம். அது கூட ரெண்டரை இன்ச்சு சேர்த்து.
ஆமாம், அந்த ரெண்டரை இன்ச்சு எதுக்கு, சாரி ஆமாம் ஒம்பது ரெண்டு இன்ச்சு.
ம் ம்.
அந்த ரெண்டு இன்ச்சு எதுக்குன்னா மேலே மடிச்சு அடிக்கிறதுக்கு, நாடா போடுறதுக்கு.
ம்.
இங்கே ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு அரை இன்ச்சு, இங்கே மடிக்கிறதுக்கு ஒரு ஒன் ஒன்றரை இன்ச்சு, அப்படி டோட்டலாக ரெண்டு இன்ச்சு.
ம். ஓகே. ம் ம்.
ம் இப்படி வர்றது வந்து ரெண்டு இன்ச்சு. இது வந்து இந்த நாற்பது ப்ளஸ் ரெண்டரை, சாரி பத்து ப்ளஸ் ரெண்டரை பன்னெண்டரை பன்னெண்டரை கரெக்டாக இருக்குது.
ப்ளஸ் ரெண்டரை.
நாடா
ம்.
வச்சுட்டு இங்கேயும் கரெக்டாக ஒம்பது இருக்கான்னு பார்த்துக்கோ. கரெக்டாக இருக்கு. பட்டி ரொம்ப ஈஸி தானே?
ம்.
புரிஞ்சுதா?
இப்போ புரிஞ்சிச்சு.
இங்கே இதில் சொல்லுங்க பார்க்கலாம். அவ்வளோதான் பட்டி பட்டியும் வெட்டியாச்சு.
ம்.
அவ்வளோதான். பத்து நிமிஷம் வேலை கூட இல்லை பேண்ட் வெட்டுறதுக்கு. பேண்ட் ரொம்ப ஈஸி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.